நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து வெளிவரவுள்ள அமரன் திரைப்படத்தில் இஸ்லாமியர்களை சித்தரிக்கும் காட்சிகள் இருப்பதால் படத்தை திரையிடக்கூடாது என கோரி பெரியார் உணர்வாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நடிகர் கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள திரைப்படம் அமரன். இந்த படத்தின் டீசர் சில நாட்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த டீசரில் இஸ்லாமியர்களை அவதூறாக சித்தரிக்கும் வகையில் காட்சிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்திற்கு தமிழகம் முழுவதும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்நிலையில் நடிகர் கமல்ஹாசன் தயாரித்துள்ள ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் சார்பில் எடுக்கப்பட்டுள்ள நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்துள்ள அமரன் திரைப்படத்தை தமிழக அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தூத்துக்குடியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பெரியார் இன உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் மற்றும் பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பினர் இடையே சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பினர் அமரன் திரைப்படத்தை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும், இல்லையென்றால் திரைப்படம் வெளிவரும் திரையரங்கை முற்றுகையிடுவோம் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர்.
கடந்த வாரம் திங்கட்கிழமை பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கமலஹாசன் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் அமரன் என்கிற புதிய படம் ஒன்று வெளியிடப்பட்டது. டீசர் காட்சி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இஸ்லாமிய உறவுகளை, இஸ்லாமிய சொந்தங்களை தீவிரவாதிகளாக, பிரிவினைவாதிகளாக, சமூக விரோதிகளாக அந்த காட்சியில் இடம்பெற செய்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு அவமானமாகும் திரைப்படத்துறையினருக்கு. இஸ்லாமியர்கள் கொரோனா காலத்திலும் பேரிடர் காலங்களிலும் மக்களுக்கு நன்மை செய்து மக்களுடைய நன்மதிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களில் திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் மீது வெறுப்புணர்வை தூண்டுவதற்காக பார்ப்பன சக்தியினுடைய அடிவாளி இருக்கிற கமலஹாசன், சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த படம் இனி வெளிவரக்கூடாது, டீசரை ரத்து செய்ய வேண்டும். அது மீண்டும் இந்த படத்தை வெளியிட்டான்னு சொன்னால் அவருடைய இல்லங்களை பெரியார் கூட்டம் மட்டுமல்ல, சமூக சார்ந்த அனைத்து ஆர்வலர்களும் பொதுமக்களும் வீட்டை முற்றுகை என்பதை பெரியாரிய உணவு கூட்டமைப்பு சார்பாக நான் சொல்லிக் கொள்கிறோம்.